ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம வர்ஷினி வந்து இப்படி ஸ்ரீஜா கிட்ட வம்பிழுத்துருப்பாங்க. ஸோ அதை நினச்சி ஸ்ரீஜா செம கடுப்பில் இருந்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா சுபத்ரா வந்து ஸ்ரீஜா கிட்ட தனியாக பேச வராங்க. என்னாச்சு ஸ்ரீஜா, என்ன நம்ம அத்தை வந்து ஆவோன்னா இந்த வர்ஷினியை மருமக மருமகன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களேன்னு யோசிக்கிறியா? இங்கே பாரு, நீ நினைக்கிற மாதிரி உன் வாழ்க்கையை பறிச்சு நான் ஒன்றும் வர்ஷினி கிட்ட கொடுக்க மாட்டேன். அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதனால தான் அவ்வளோ நம்பிக்கையா சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு மாதம்தான், இன்னும் ஒரே மாசத்துல என்ன ஏதுன்னு உனக்கு தெரிய வரும். அப்போ உன்கிட்ட தான் நான் உண்மையை சொல்லுவேன், புரியுதா? அதனால உன் வாழ்க்கை பறி போகும்னு மட்டும் நீ யோசிச்சிடாதா அப்படின்னுட்டு சுபத்ரா அங்கிருந்து போனதும் ஸ்ரீஜா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன இது, என் வாழ்க்கையும் பறி போகாது, ஆஹ் ராகவின் வாழ்க்கையிலையும் வர்ஷினி குறுக்க வரமாட்டேன்னு அத்தை சொல்லிட்டு போறாங்க. அப்படின்னா நமக்கு தெரியாம அவங்க ரிலேட்டிவ்ல வேற யாரையாச்சும் மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்காங்களா அப்படின்னா சந்தோஷம்தான் என்கிற மாதிரி ஸ்ரீஜா வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ராகவ் வராங்க. என்ன ஸ்ரீஜா, இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருப்பேன்னு பார்த்தா ரொம்ப ஹாப்பியா இருக்க போல இருக்கே அப்படின்னதோ, ஆமா ராகவ், பின்ன சந்தோஷமா இருக்காதா? இப்போதான் அத்தை என்ன வந்து பார்த்துட்டு போறாங்க, அத்தை தானாவே வந்து பேசிட்டு போறாங்க. என் வாழ்க்கையிலையும் உங்க வாழ்க்கையிலையும் வர்ஷினி வரமாட்டாளாம், அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்களா, அதனால இன்னும் ஒரே மாசத்துல தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு போறாங்க. எப்படியோ வர்ஷினியை எவன் கட்டினா எனக்கு என்ன, ஆனா நம்ம வாழ்க்கையில மட்டும் வர்ஷினி வரமாட்டா ராகவ், அதை உங்க அம்மா அவங்க வாயாலேயே சொன்னாங்க அப்படின்னதோ, ஏய் என்னடி உளர்ற அப்படின்னதோ, நான் உளரல, உங்க அம்மாவை தான் சொல்லிட்டு போறாங்க அப்படின்னதோ ராகவ் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே விஷயத்த நம்ம இசைக்கிட்ட வந்து சொன்னதோ, என்ன ராகவ் சொல்றீங்க, ஆமா உங்க ரிலேட்டிவ்ல வேற யாராச்சும் கல்யாணம் ஆகாம இருக்காங்களா அப்படின்னு போதும், இல்ல இசை, எனக்கு தெரிஞ்சு தூரத்து சொந்தம் கூட இல்லை, ஆனா எந்த நோக்கத்துக்காக அம்மா அப்படி சொன்னாங்கன்னு எனக்கு இப்போ சந்தேகமா இருக்கு அப்படின்னு போதும், என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க ராகவ், சரி பார்க்கலாம், அதான் அத்தை இன்னும் ஒரு மாசத்தால சொல்றேன்னு சொல்லியிருக்காங்களே, அப்படி என்ன விஷயம்னு தெரிஞ்சிடும் என்கிற மாதிரி இசை வந்து சமாதானப்படுத்துறாங்க ராகவ. இந்த பக்கம் நம்ம விஷால் அவங்க ரூமுக்கு வந்து அங்கே இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. அப்போ இசை வந்து என்ன விஷால் ரொம்ப தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கீங்க போல இருக்கே அப்படின்னு போதும், இங்க பாரு, அன்னைக்கு அந்த ரம்யா வந்து அடிபட்டேன்னு சொன்னல, நான் கூட நம்பாம விட்டேனே அப்படின்னா அது உண்மைதான் இசை அப்படின்னு போதும், பரவாயில்லையே அவ்வளோ தூரத்துக்கு கண்டுபிடிச்சிட்டீங்க, ஆமா எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு போதும் நடந்த விஷயத்த விஷால் இசைக்கிட்ட சொல்றாங்க. இப்போ வச்சு என்ன நம்புறீங்களா, அது ஒரு அது திட்டம் போட்டு பண்ண ஒரு செயல் தான். இதுக்கு பின்னாடி அந்த ஸ்ரீஜா தான் இருக்கா. இன்னைக்கு அந்த ரம்யா இல்லாம போனா என்கிற உண்மையை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எப்படியோ இதுக்கு பின்னாடி காரணமா இருக்கிறது ஸ்ரீஜாங்கிற உண்மையும் கண்டுபிடிப்பீங்க விஷால். அது மட்டும் கிடையாது, இந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காகவும் உங்க வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காகவும் தான் நான் உங்க வாழ்க்கையில வந்தேங்கிற உண்மையும் கண்டுபிடிப்பீங்க. அது ஒன்றும் அவ்வளோ தூரத்துல இல்லை அப்படின்னுட்டு நம்ம இசை அங்கிருந்து போனதும் விஷால் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன இவ இப்படி பேசிட்டு போறா அப்படின்னா இசை சொல்றது எல்லாமே உண்மைதானா? நாமளும் திடீர்னு ஸ்ரீஜாவை சந்தேகப்பட முடியாது, ஏன்னா அத்தனை வருஷம் காதலிச்சிருக்கோம், ஆனா நம்பாமல் இருக்க முடியல. சரி பார்க்கலாம், விசாரணையில உண்மை தெரிய வரும் இல்லையா அப்படின்னுட்டு இந்த பக்கம் விஷால் வந்து யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம இசை ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. விஷால் எப்படியோ ரம்யா விஷயத்த வந்து நம்பிட்டீங்க, போக போக என்னையும் நீங்க நம்புவீங்க, ஸ்ரீஜாவோட உண்மையான முகமும் உங்களுக்கு தெரிய வரும் என்கிற மாதிரி அந்த பக்கம் இசை வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஒரு மாதம் கழிச்சிருச்சு. அப்போ சுபத்ரா வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. இங்க பாருங்க, இத்தனை வருஷமா எனக்கே தெரியாம இருந்த ஒரு உண்மையை உங்களுக்கெல்லாம் சொல்ல போறேன். எனக்கே என்னோட கல்யாண நாள் அன்னைக்கு தான் என்னோட ஃப்ரெண்ட் டாக்டர் வந்து கிஃப்டா கொடுத்தாங்க. இப்போ அந்த உண்மையை உங்க எல்லார்கிட்டையும் நான் சொல்ல போறேன் அப்படின்னதும், என்னம்மா சுபத்ரா சொல்ற, அன்னைக்கு சொல்லாததை இன்னைக்கு சொல்ல போறேன்னு சொல்றா, அப்படி என்ன உண்மை அப்படின்னு போதும், அத்தை எனக்கு கடைசியா ஒரு பையன் பிறந்தா இல்லையா குறமாத்தையில, ஆமா ஆமா அவன் தான் நம்மளை விட்டு போயிட்டானே அப்படின்னு போதும், இல்ல அத்தை என் புள்ள அமெரிக்கால உயிரோட தான் இருக்கான் அப்படின்னதும் எல்லாரும் பேரதிர்ச்சி ஆகுறாங்க. சிந்தாமணியே ஐயோ அண்ணி என்னடி சொல்றீங்க அப்படின்னதும் ஆமா அப்படின்னுட்டு டாக்டர் சொன்ன விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிறாங்க நம்ம சுபத்ரா. இதை கேட்ட எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அத்தை இந்த விஷயத்த கேட்கும்போது எவ்வளோ ஹாப்பியா இருக்கு தெரியுமா அப்படின்னு இந்த பக்கம் விஷாலும் ராகவோ, அம்மா நிஜமாவா சொல்றீங்க அப்படின்னா எங்களுக்கு தம்பி கிடைச்சிட்டான்னு சொல்லுங்க அப்படின்னதும், ஆமாப்பா அதை விட இன்னொரு சந்தோஷமான விஷயம், என் புள்ள அமெரிக்கால இருந்து இன்னைக்கே நம்ம வீட்டுக்கு வாரா அப்படின்னதும் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. ஸ்ரீஜா இப்போ சொல்றேன் கேட்டுக்கோ, நான் சொன்னல வர்ஷினி தான் இந்த வீட்டோட மருமக மருமகன்னு, இப்போ புரிஞ்சுதா அப்படின்னதும் எல்லாரும் குழப்பம் அடைகிறாங்க. ஆமா கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்னு ராகவ் சொன்னது, ஐயோ இங்க பாருப்பா, நான் வர்ஷினி தான் என் வீட்டு மருமக மருமகன்னு அவ மனசுல ஆழமா பதிய வச்சுட்டு, அதான் என் மூணாவது பையன் அசோக் வரான் இல்லையா, அவன் தான் நம்ம வர்ஷினியை கட்டிக்க போற மாப்பிள்ள அப்படின்னதும் ஸ்ரீஜாவுக்கும் சிந்தாமணிக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. இந்த பக்கம் ராகவ் மனசே உடைஞ்சு போயிடுது. அம்மா என்னம்மா சொல்றீங்க? ஆமா அப்பா ராகவ், உன்னை கல்யாணம் பண்ணணும்னு எவ்வளோ ஆசையில இருந்தா வர்ஷினி, ஆனா கடைசி வரைக்கும் அது நடக்காம போயிடுச்சு. நானும் மருமகன் மருமகன்னு அவ மனசுல ஆழமா பதிய வச்சுட்டேன். அதான் அவளோட ஆசை எப்பவுமே நிராசையாக கூடாது இல்லையா? என் பையன் அசோக்கை கட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அசோக் வீட்டுக்கு வந்ததும் உடனே இந்த விஷயத்த சொல்லி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னதும் இசை வர்ஷினியால இதை தாங்கவே முடியல. அத்தை அதெல்லாம் வேணாத்தா அப்படின்னு வர்ஷினி சொல்லும் போது, இங்க பாருமா, நீ என் பேச்சை மீற மாட்டேங்கிற நம்பிக்கையில தான் நான் அத்தனை பேர் முன்னாடி அன்னைக்கு வாக்கு கொடுத்தேன். என் பேச்சை நீ மீற மாட்டல அப்படின்னு போது வர்ஷினி எதுவுமே பேசாம அமைதியா அங்கிருந்து போயிடுறாங்க. என்னங்க வர்ஷினி எதுவும் பேசாம போறா, விடுமா, நீ திடீர்னு சொன்னதால அவளுக்கு என்ன முடிவெடுக்கிறன்னு தெரியல. கண்டிப்பா வர்ஷினி இதுக்கு சம்மதிப்பா, முதல்ல நம்ம பையன் வீட்டுக்கு வரட்டும் அப்படின்னு இவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. ராகவ் ரூம்ல வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ரீஜா வந்து நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஆட்டோ எல்லாம் போட்டீங்க, இப்போ பாத்தீங்களா அச்சாங்க அத்தை ஆப்போ, இங்க பாருங்க, இந்த ஜென்மம் இல்ல எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னால வர்ஷினி கூட சேரவே முடியாது. அதான் உங்க தம்பி அசோக் வாரார் இல்லையா, அசோக்கு தான் வர்ஷினி. அச்சோ ராகவ் பாவம், இத்தனை வருஷமா உயிரோட இருக்கானா இல்லையான்னு கூட தெரியாத உங்க தம்பி வாரான், அவன் வாரான்னு நினைச்சு சந்தோஷப்பட போறீங்களா இல்ல உங்க வாழ்க்கை வந்து பறி போக போகுதுன்னு சோகப்பட போறீங்களா? எதுவா இருந்தாலும் எனக்கு சாதகமா முடிச்சிருச்சு, அதுவே போதும் அப்படின்னு நக்கல் பண்ணிட்டு ஸ்ரீஜா அங்கிருந்து போனதும் ராகவ் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வர்ஷினி அவங்க வீட்டுக்கு வந்து அழுதுட்டு இருக்காங்க. உடனே இசை வாராங்க. வர்ஷினி நீ அழாத வர்ஷினி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் சொன்ன மாதிரி உனக்கும் ராகவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும், உனக்கு அந்த நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படின்னு போது, என்னக்கா அத்தை வேற எப்படி சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க பேச்சை நான் எப்பக்கா மீறி இருக்கேன், எனக்கு அதான் ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னதும் உடனே சுபத்ரா வர்ஷினிய அவங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வர சொல்றாங்க. சமதி ஏதோ வர்ஷினி வந்து ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்காம போயிடுச்சு, என்னென்னவெல்லாம் நடந்துருச்சு, அதுக்கப்புறமும் நான் சும்மா இருக்க மாட்டேன், என்னோட கடைசி பையன் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்போ அவன் அமெரிக்கால இருக்கான், அவன் உயிரோட தான் இருக்கான் சமதி, இன்னைக்கு வீட்டுக்கு வரான், நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன், என் கடைசி பையன் அசோக்குக்கே வர்ஷினியை கல்யாணம் பண்ணலான்னு, இதுக்கு உங்களுக்கு சம்மதமா அப்படின்னதும் வர்ஷினி அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சம்மதி என்ன சொல்றீங்க? ஆமா சம்மதி, நிஜமா தான் சொல்றேன் அப்படின்னதும் நீங்க இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதும் எனக்கு என்ன சொல்றேன்னே தெரியல, ரொம்ப நன்றி சம்மந்தி, எனக்கு முழு சம்மதம் அப்படின்னதும் வர்ஷினி வந்து செம்ம ஃபீல் பண்றாங்க. இதோட பார்த்தோம்.